ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி பார்க்குறது ஒரு 350 வருட பழமையான ஒரு கோவில் தான். இது இருதய ஆண்டவர் கோவில். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆலந்தலை அப்படிங்கிற ஏரியாவில் தான் இருக்குது. இது 350 வருட கோவிலுங்கிறத நம்பவே முடியலை. ஏன்னா அவ்வளோக்கு இதை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. புதுசு மாதிரியே இருக்குது. நாங்கள் 2-3 டைம்ஸ் வந்திருக்கோம். பட் எப்போ வந்தாலுமே இந்த கோவில் இப்படியே தான் இருக்கும். இது அதில் எந்த ஒரு விதமான மாற்றமும் இல்லை. அதை பராமரிக்கிற முறை தான் இதுக்கு காரணம்னு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. இப்படி ரெண்டு பக்கமும் நம்ம நுழையும் போதே அதில் செட்டிங் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வழக்கமான டேபிள்ஸ் அதுவும் போட்டிருக்காங்க. ஏன்னா கால்வலிக்காரவங்களுக்காக. பாருங்கள், உங்களுக்கு தெரியும் இது ரொம்ப பெரிய கோவில். நமக்கு ரொம்ப அமைதியாக இருக்கும் இந்த கோயிலில். நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. இப்போ நம்ம பார்க்குறது என்னென்னா ஒரு நற்கருணை ஆலயம். கிறிஸ்டின்ஸ் எல்லாருக்குமே தெரியும் சர்ச் எல்லா இடத்துலையும் இப்படி ஒரு அமைதியான இடம் இருக்குன்னு. வழக்கம் போல் இதுக்குள்ளே நுழையும் போதே நமக்கு ரொம்ப அமைதியான ஒரு ஃபீல் இருக்குது. மனசுக்கு ஒரு நிறைவாக இருக்கும். அமைதியாக உட்காந்து நம்ம ப்ரேயர் பண்ண இது நல்ல இடம்னு நான் சொல்லுவேன். அங்கேயே இருக்கலாம் போல் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இதில் கொடுத்துருக்குற இந்த பர்னிச்சர்ஸ் வுட்டோட குவாலிட்டிலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். பாருங்களேன், இது ஒரிஜினல் தேக்கில் நல்ல வார்னிஷ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சரியாக தெரியுதா கேமராவில் என்னன்னு தெரியலை. பட் இதில் கையே வழுக்கிக்கிட்டு போகுது, அந்தளவுக்கு இருக்குது. ஒரு சின்ன சின்ன வேலை கூட ரொம்ப நுணுக்கமாக செஞ்சுருக்காங்கன்னு சொல்லலாம். அப்புறம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே உள்ள ஃபாதர்ஸ் இறந்தவங்க, அப்புறம் பங்கு தந்தை இறந்தவங்க, இந்த கோயிலை இது பண்ணவங்க அப்படிங்கிறவங்க எல்லாரோட கல்லறையும் இங்கே உள்ளேயே பதிச்சிருக்காங்க. கோயிலுக்கு உள்ளேயே இருக்குன்னு சொல்லலாம். கண்டிப்பாக நீங்கள் இந்த ஏரியாவை வந்து விசிட் பண்ணணும்னு நான் சொல்லுவேன். இந்த மண் பார்த்திங்கன்னா இது புனித மண். நான் கூட ரொம்ப ஏற்கனவே போன வாட்டி வந்தப்போ கால்வலிக்காரவங்களுக்காக இதை போட்டிருக்காங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டோம். பட் இந்த வாட்டி இதை வந்து விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சிச்சு இங்கே உட்காந்து மன உருக்கமாக என்ன வேணாலும் கிடைக்கும் அப்படிங்கிறது. பாருங்கள், இதுதான் இந்த கோயிலோட பலிபீடம். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வந்து ட்ரை பண்ணுங்கள். ரெண்டு பக்கம் ஆலமரம் இருக்கிற மாதிரி ஒரு செட்டப். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த கோயிலை கண்டிப்பாக கண்டிப்பாக.